என்ன உம்மொழி கொள்கை தேவையா வடிவேலு சொன்ன மாதிரி ஒண்ணுமே இல்லையா தாமரை மலந்தே தீரும் தாமரை மலந்தே தீரும் ஆமைக்கு தீமைக்கு பிறந்துரு போனோம் அடிக்கடி கலைஞர் அவர்கள் தமிழை தமிழகத்தை காப்பாற்றினார் மக்களை மாண்பு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் காப்பாற்றி வந்து கொண்டிருக்கிறார் ஏதோ நேற்று பெய்த மழையில் இன்றை பூத்தகாலான் கிடையாது ஏதோ நேற்று அரசியலுக்கு வந்து முதலமைச்சராகவில்லை அவருடைய தியாகம் என்ன தெரியுமா அதாவது மங்கையின் சுகச்சையும் மதித்தரும் தன்மையையும் இளம் காற்றையும் மலர்ந்தவர் பூங்காவையும் மலைமுகட்டு மேக கூட்டம் காட்டுகின்ற ஓவியத்தையும் மாணலையும் ஓட்டத்தையும் மறுவியலும் காதல் கட்டுரையும் மனதார உண்டு ரசிக்க வேண்டிய இருபத்தே மூன்று வயந்த இளைய பருவத்தில் ஓராண்டு காலம் சிறை சென்றவர் குறிஞ்சுமல நாயகன் மாண்புமிகு தலைவர் தளபதி மு ஸ்டாலின் எதற்காக அன்றைக்கு எப்படி இன்றைக்கு முன்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லையே தைரியமாக சொல்கிறாரே தலைவர் தளபதி மு ஸ்டாலின் அன்றைக்கு மிசா சட்டத்தை எதிர்த்தவர் முத்தமிழ் நெருங்கால் கோபாலபுரத்திற்கு காவல்துறையை சார்ந்தவர்கள் கைது செய்கிறேன் என்று வந்தார்கள் தலைவர் கலைஞரத்துல கேட்டார்கள் மகனை கைது செய்கிறேன் என்று சொன்னார்கள் தலைவர் கலைஞர்கள் சொன்னார் என்னுடைய மகன் வெளியே சென்று விட்டார் வந்தவுடனே உனக்கு சொல்கிறேன் என்று சொன்னார் தலைவர் கலைஞர் ஆனா போலீஸ் வந்து விடும் ரூம் ரூம்பா பார்த்தாங்க உண்மைதான சொல்வாறு தலைவர்கள் ஆனா இல்ல ரெண்டு நாள் கழித்து வருகிறார் சொல்கிறார் என் மகன் வந்து விட்டான் கைது செய்யுங்கள் அன்றைக்கு யாரெல்லாம் சென்றார்கள் தெரியுமா ஐயா ஆற்காடு வீராசாமி செட்டி பாபு காவல்துறையை சார்ந்தவர்கள் தலைவர் தளபதி கழுத்தில் எட்டி உதைக்கிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு நாளை தமிழகத்தை ஆளக்கூடிய தலைவன் என்று சொல்லி உயிரவிட்டாரி ஆரம்பிக்கிறான் முதலமைச்சர் நான் தான் முதலமைச்சர் ஏண்டா தமிழ் மொழிக்காக செம்மொழி அந்தஸ்தை பெற்று கொடுத்தீர்களா இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்காக ஏதாவது செய்தீர்களா இது புனிதமான மேடை அவர்களை பற்றி பெயரை நான் சொல்லவில்லை நான் ஒன்றை இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் புயல் பாண்டிச்சேரிக்கு போய்விட்டது கிருஷ்ணகிரி மாவட்டம் கடலூர் மாவட்டம் பாதிக்கப்பட்டது நாளைய தமிழகத்தை ஆளக்கூடிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரடியாக செல்கிறார் அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் அது மாத்திரம் கிடையாது திருவண்ணாமலையிலே அங்கே மேலே உருண்டு பாறை கீழே வந்து ஆறு பேர் இறந்து விட்டார்கள் ஆனால் எப்படியாவது காப்பாற்றி விடலாம் என்று மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஓடோடி செல்கிறார் ஆனால் அவரை காப்பாற்ற முடியவில்லை பதினெட்டு மணி நேரம் காத்திருந்தார் என்று சொன்னால் இவர் துணை முதலமைச்சரா வருங்கால முதலமைச்சரா அங்கோயால மூணு மீட்டிங் ஆரம்பிச்சிச்சு அன்னைக்கு நீ என்ன பண்ண தனி விமானத்துல கோவாவுல ஒரு நடிகைய கூட்டிட்டு நீ சொல்ற திமுக இருபத்தி ஆறுல திமுக ஒன்னும் பண்ண முடியாது நீ நல்லா நடிச்சினா போதுமா அத திமுக அழிப்பார ஒண்ணு மட்டும் சொல்றேன் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் திமுக அழிக்கிறேன்னு சொல்றீங்களே ஒண்ணு மட்டும் சொல்றேன் திராவிட முன்னேற்றக் கழகத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் அழிந்து போயிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஒளிந்து போயிருக்கிறார்கள் பக்தோச்சரம் திராவிட முன்னேற்றக் கழகத்தை குழி தோண்டி புதைப்பேன் என்று சொன்னார் வரலாறு கிடையாது ராஜாஜி அவர்கள் சொன்னார் திராவிட முன்னேற்றக் கழகத்தை மூட்டை பூச்சி போல் நசுக்குவேன் என்று சொன்னார்கள் வரலாறு கிடையாது அம்மையார் அவர்கள் சட்டமிடத்தில் எனக்கு எதிரியே இல்லை என்று சொன்னார் ஒரு முறை அப்படிதான் அம்மையார் அவர்கள் மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே நான் பாப்பாட்டில் என்னை ஆட்டவும் முடியாது அசைக்கவும் முடியாது மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே எனக்கு எதிரியே இல்லைன்னாங்க ஆனா அப்பெல்லாம் மருத்துவமனையில் இருந்தாங்க அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சென்று வெளியே வருகிறார் பத்திரிக்காக கேட்டார்கள் அம்மாவை பார்த்திருக்கா என்று கேட்டார்கள் அதற்கு சொன்னார் தலைவர் தளபதி மு ஸ்டாலின் பார்த்தேன் என்று சொன்னவர்களை பார்த்தேன் ஆனால் எனக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் பல கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் ஆனால் எனக்கும் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர் சிங்கப்பூர் சிகிச்சைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னவர் எங்களுடைய மாண்புமிகு தலைவர் தளபதி மு அந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை டைம் இல்லடா பைத்தியம் பயல

அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லண்டனுக்கு போறோம் லண்டனுக்கு போயிட்டு வந்து என்னுடைய முதலமைச்சரை வந்து ஒரு மரியாதை இல்லாத இன்னைக்கு கூட எங்களுடைய இன்னைக்கு யூடியூப் நமக்கு வந்து பழி வாங்க இன்னைக்கு கூட வந்து பார்த்தோம் என்று சொன்னால் வந்தால் கூட எங்களுடைய தலைவர் தளபதி மு ஸ்டாலின் மாண்புமிகு இளையவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஒருவரை தடை குருவாக பேச வேண்டாம் என்று சொல்வார்கள் ஆனால் என் தலைவன் தலைவர் தளபதி மு ஸ்டாலின் அவர்களை நீ ஒருமையாக பேசினார் என்று சொன்னால் எனக்கு புள்ளல்ல புரசல்ல இந்த இயக்கத்திற்காக கூட எங்களுடைய தளபதிய பேசணும் நான் சும்மா விட மாட்டேன் அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது என் தம்பி தூக்கி போட்டா எனக்கு போதும் அதுதான் திமுக மோடி என்ன பண்ணாரு அத கேளு எவ்வளவு கஷ்டம் இல்லையா இன்னைக்கு என்ன மும்மொழி கொள்கை தேவையா கொஞ்சம் சப்ஜெக்ட் எடுக்கணும் இல்லையா அன்றைக்கே அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள் இரண்டு மொழி தேவை போதும் என்று சொன்னார்கள் ஒன்றை நான் பதிவு செய்ய நான் காத்திருக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் அதாவது தமிழ் வாழ்க என்று சொல்லி அன்றைக்கே சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள் ஆனால் இன்றைக்கு வேண்டுமென்று மாட்டை கடைத்து மனுஷனை கடைச்சு எப்படியாவது இல்லையா ஒழிச்சுக்காக பள்ளி கல்வித்துறை என்னையா பண்ணுச்சு பள்ளி கல்வித்துறைக்கு வந்து நீ நிதி ஒதுக்கிறத விட்டுட்டு எப்படி மிரட்டுற அதாவது மும்மொழியை ஏற்றுக்கொண்டால் தான் பள்ளி கல்வித்துறைக்கு நிதி வழங்கப்படும் சொன்னீர்கள் ஆனால் இந்த பட்ஜெட்டிலே மாண்புமிகு முதலமைச்சர் பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்

இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உதய சூரியன் எழுபத்தி ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் உங்க மோடி என்ன பண்ண அதுவும் மோடி மாறி ஒரு திருக்குறள் உலக வரலாற்றிலே யாரும் பேச முடியாது ஒரு முறை அப்படிதான் சொல்றாரு மோடி அடே அப்பா நேரோயர நெருப்பு நெருப்பு நம்மாலும் போட்டானு பேஸ்புக்ல மண்ணெண்ண உயர டீசல் உயரா கேஸ் விலை உயரா அதுவும் போன போன மாசம் சொன்னாரு பாரு பொங்கலுக்கு போன போன வருஷம் அடே அப்பா அனைவருக்கும் பொங்கல் நல்லா அர்த்தத்தால் ஆடா பாவி நீங்க உங்க மோடி ஒண்ணுமே செய்யல அந்த பாஞ்சு லட்சம் கதையெல்லாம் டைம் இல்ல அடுத்த மீட்டிங்ல பேசிக்கிறேன் ஆட்டுக்குட்டி அண்ணாமலையே நான் இங்க ஒண்ணு சொல்றேன்

சொன்னாலே உள்ளத்தை எ தந்தாலே கண்ணிழ காதல் கேமரா கொண்டு வந்தாலே சூப்பரா ஐ லவ் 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 சொன்னேனே உள்ளத்தை எள்ளி எள்ளி தந்தே என்னே மக்கள் அப்படியா வடிவேலு சொன்ன மாதிரி பா வச்சுட்டாயோ அப்போ இப்போ ஒண்ணுமே இல்லையே தீமு க இன்னொரு அம்மா தமிழிஷி சவுந்தரராஜையே கலைஞர் தலைவர் கலைஞர் உனக்கு சீட்டை கொடுத்தாரு அதனால் எம்பி சீட்டு அம்மா சொல்லுது

பெண்கள் அடுத்த முறையும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் வாக்களிப்பேன் என்று சொல்கிறார்கள் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அடக்கி வாசி நீ என்னைக்குமே ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா உனக்கு அடுத்த மீட்டிங்ல இன்னும் ஸ்ட்ராங்கா இது இன்னொருத்த அந்த சீமான் பைத்தியக்கார பையன் அவன் அரலூசா முக்காலூசா அடே அப்பா அவன் சொன்னா பாரு ஏண்டா பிரபாகர் எவ்வளவு பெரிய வந்து ஒரு தலைவன் தலைவர் கலைஞர் அன்றைக்கே வந்து பார்த்தோம் என்று சொன்னால் பிரபாகரனை வந்து அன்னைக்கே சப்போர்ட் செய்தவர் உத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் இவர் வந்து என்னமோ வந்து சமையல் காரணம் பேசார் அவர் எவ்வளவு பெரிய பிரபாகரன் தலைவர எனக்கு வந்து அப்படியே உக்காந்தாரு பன்னெண்டு பன்னெண்டு கிலோ வந்து ஆமக்கறி வச்சாரு ஆமைக்கு தூமைக்கு பிறந்திருப்போனா உண்மால அப்புறம் பன்னெண்டு அவனா தின்னுவானா இட்லிய புட்டா கறி வருதான்ட முட்டால் பயல ஏன்டா நீங்களா வாய்க்கிலேயே பேசுவீங்க இல்லையா திமுக ஒழிப்பேன் இப்ப வேறு வேற வந்துருச்சு நான் என்ன சொல்லுனா அடக்கி வாசி இல்லையா நீ ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா நாங்கள்லாம் எவ்வளவு ஒரு டீசெண்டா உங்களுடைய அப்பா இறந்த போது கூட எங்களுடைய மாண்புமிகு தலைவர் தளபதி மு ஸ்டாலின் நான் இருக்கிறேன் என்று சொன்னவர் எங்களுடைய மாண்புமிகு தலைவர் தளபதி மு ஸ்டாலின் ஒரு எளிமையான முதலமைச்சர் கேளுங்க தப்பு கிடையாது இல்லையா ஆனா

அதாவது என் மகனை பெத்தது வேசுமா ஆஸ்பத்திரிக்கு போன ஐம்பது ரூபா குடுறா அப்படின்னு கேட்டான் கேட்டமா போமான்ட்டாமா ஆனா கொஞ்ச நேரத்துல மெசேஜ் வந்துச்சுமா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆயிரம் ரூபா போட்டாருமா நான் அதை எடுத்துட்டு போய் ஐம்பது ரூபாய்க்கு ஊசி போட்டேன் நான் மக பெத்து வேஸ்ட் ஆனா பெக்காத மக மாண்பு மிக மு ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவர் தளபதி முக ஸ்டாலின் ஒரு கவிஞன் குடையை பார்த்து கேட்கிறான் குடையே உனக்கு மலை பிடிக்குமா வேல் பிடிக்குமா என்று கேட்கிறான் அந்த குடை சொன்னதாம் என்னை யார் தாங்கி பிடிப்பார்களோ அவர்களுக்கு நிழலாக இருப்பேன் என்று அந்த குடை சொன்னதாம் அந்த குடை கூட என்னை யார் தாங்கி பிடிப்பார்களோ அவர்களுக்கு நிழலாக இருப்பேன் என்று சொன்னது ஆனால் நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் தன்னை தாங்கி பிடிக்கவில்லை என்று சொன்னாலும் இந்த தமிழ் சமுதாய மக்களுக்காக இருக்கக்கூடியவர் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அதில் மாற்று கருத்து கிடையாது சொன்னதையும் செய்தவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் சொல்லாதையும் செய்தவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தாய்மார்களே எடுப்படாத எடப்பாடி பழனிசாமி ஆச்சுல கொஞ்சமா இருபது மாசம் அம்மா சத்தா போக முடியாது ஆயா சத்தா போக முடியாது ஆயிரம் ரூபாய் அப்பயே முதலமைச்சர் வந்து ஆயிரம் ரூபாய் பத்தாது நீங்க ஐயாயிரம் கொடுங்க அப்ப சொன்னாரு அதாவது அதாவது கஜானா காலி நாங்க வந்து ஆயிரம் தான் கொடுப்போம் நீங்க வேணா குடுத்துங்க அப்படின்னாரு அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் சொன்னார் அடுத்த ஆண்டு காலம் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வரும் ஆட்சிக்கு வந்த பிறகு மீதி நான்காயிரம் ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லி உடனே நான்காயிரம் தாய்மார்களை உங்களுக்கு கொடுத்த காரணத்தினால்தான் இவ்வளவு அமைதி காக்கீர்களே அன்பு தாய்மார்களே தாய்மார்களுக்கு மட்டும் நான் ஐ லவ் யூ என்று சொல்கிறேன் அதுவும் தாய்மார்களே தேர்தலத்தில் சொன்னாரு நான் ஆட்சிக்கு வந்தேன் என்று சொன்னால் பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செல்லாம் எப்படாத எடப்பாடி பழனிசாமி அப்படியா அது எப்படி முடியும் தமிழ்நாடு முழுவதும் போய் எப்படி செய்ய முடியும் ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு அன்பு தாய்மார்களே பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம் என்ன ஒரு அற்புதம் முன்பெல்லாம் எடுப்படாத எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில பேருந்து கட்டணத்தை உயர்த்தப்படுவாங்க அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியிலையும் பேருந்து கட்டணம் உயர்த்தப்படுவாங்க ஆனா இன்றைக்கு பெண்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்க கொஞ்சமா பண்ணுவாரு அதாவது கொடுமா உங்க அப்பா விட்டு போசாம அப்படின்னு இப்போ யாராவது வந்து போவோம் வருவோம் ஐயோ அது நம்ம வீட்டுக்காரன் என்ன பண்ணுவோம் தெரியுமா டாஸ்மாக போட்டு வந்து அடிச்சுடுவாரு நம்ம அம்மா அப்பா அம்மா வீட்டுக்கு போனா கூட அவர்கிட்ட போய் காசு கேட்கணும் இப்ப யாராவது அடிக்க அடிச்சினா எங்களுடைய முதலமைச்சர் இலவசமாக பேருந்தலில் பயணம் செய்யலாம் சொல்லியிருக்கிறாரு நான் ஏற்கனவே பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்துட்டு அந்த விளம்பரத்தை தான் உனக்கு தீஞ்ச தோசை போட்டு கொடுப்பேன் அந்த தீஞ்ச தோசையும் கிடைக்காது அய்யோ சாமி அப்படிலாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஆண்கள் பெண்கள் இன்றைக்கு நெஞ்ச நிமிர்ந்து இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் மாண்புமிகு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அதுவும் எல்லாம் பெண்கள் பேருந்து ஏறிக்கொண்டு மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக கவனம் இல்ல பூக்குற நேரம் தெரியாது காத்திருப்பேனால் சளிக்காது பூ மனம் புதுசா புரியம்மா ஏ மனம் கரும்பாயினிக்கிதம்மா பலி நெடுக காட்டு மல்லி கவனம் இல்ல பூக்குற நேரம் தெரியாது காத்திருப்பேனான் சளிக்காது பூ பூமனம் புதுசா புரியம்மா ஏ மனம் கரும்பாயினிக்கிதம்மா வழிநெடு காட்டுமல்லி என்று

அவரு திருவையார சட்டமன்றத்துல நின்னாரு ஆனா தோந்து போனாரு அன்றைக்கு வெற்றி பெற்றது துறை சந்திரசேகர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்ந்தவர் இன்றைக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் இன்றைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு ஒன்றன் துறை சந்திரசேகர் பாவம் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரு வேற யாரும் கிடையாது பிரேமலதா தான் பாவம் ட்ரீட் வா கூட்டணி வைக்க சொல்லி அவரு போயிட்டாரு அப்புறம் என்ன ஒரு பெரிய விஷயம் தெரியுமா அதாவது வந்து டி ராஜேந்திரன் பாக்கி ராஜே தமிழ் காசில நான் சொல்ல கூட்டணியோடு இருக்கிறாரு அவரு மாதிரி எல்லாம் யாருமே ஒரு அழகா நடிக்க முடியாது அப்படியே அந்த ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னா காலே இல்லாத ஒரு குட்டி கமல் மாதிரி நடிப்பாரு அது ஒரு படத்துல நான் முடிச்சுக்கிறேன் அது ஒரு படத்துல பார்த்தோம் என்று சொன்னால் குணான் ஒரு படத்துல பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு கதாநாயக கூட்டிட்டு போயிருவாரு அங்க போய் மலையில கண்மணி அன்போடு காதல் நாள் எழுத கடிதமே பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா நான் இங்கு சௌக்கியமே உன்னை எண்ணி பார்க்கையே கவிதை கோட்டுது அதை எழுத நினைக்கையே பார்த்து மூத்துது லல்லலா லாலா லல்லலா லல்லலா அபிராமியே பாதியே அது உனக்கு புரியுமா லாலி அபிராமி இருக்கிறனா அவர் நல்ல ஒரு திறமையானவர் நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன் இந்த நாட்டு மக்களுக்காக சீன் போடுறவங்களா கிடையாது அது விரிவா சொல்றேன் நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன் ஆனாவது ஒண்ணு மட்டும் சொல்றேன் தாய்மார்களே இன்னைக்கு எவ்வளவு சாதனை செய்யறா இந்த பட்ஜெட் எவ்வளவு அருமையான பட்ஜெட் தாய்மார்களே அதாவது விடியல் பயணம் நிறைய பஸ் ஒதுக்கப்பட்டிருக்கு அது மாத்திரம் கிடையாது தாய்மார்களே ஒரு தாயாக தகப்பனாக இருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது வரைக்கும் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் தனுசன் என்று இந்த பட்ஜெட்டில் உதைக்கிறக்கிறார்கள் தாய்மார்களே அது மாத்திரம் கிடையாது அதாவது தாய்மார்களே இந்த பட்ஜெட்டில் பட்டா உங்க பேரில் இருந்துச்சுன்னு வச்சின்னு வச்சிக்கின்னா உங்களுக்கு ஒரு புருஷன் வந்து இலவசம் என்று சொல்லியிருக்கிறார் எப்படி தலைவர் கள்ளஞ்சிறுவர்கள் எப்படி தாய்மார்களுக்கு பணியாற்றினாரோ அதுபோல் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உங்களுக்காக உழைக்கிறார் பெண்களுக்காக உழைக்கிறார் இந்த ஆயர் ரூபாய் போயிடும் தப்பி தவிர எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆயிருந்தாருன்னா அட வச்சிருப்பார் தமிழ்நாட்டை இன்னைக்கு தமிழ்நாட்டை காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்க நூறாண்டு காலம் வாழ்க இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல் குறிப்பா சாட்டை குறைமுருகனும் அவங்க அன்னை சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள் மரியாதையா இருந்தா தவிச்சுக்கவானு இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும் திருவாரூர் மெத்தே என்னடா விளக்கமா திட்டு போய் வீட்டுல சாத்துறது